எங்களால் எங்கள் ஜாதகத்தை வைத்து எங்களின் ஆகமி கிரகத்தை தெரிந்து கொள்வது சற்று கடினம் என்று நினைக்கிறீர்களா? உங்கள் ஆகமி கிரகத்தை உங்கள் ஜாதகத்தை தீர ஆராய்ந்து கண்டறிந்து அந்த கிரகத்திற்குரிய சரியான வழிபாட்டு முறைகளையும் தெரிந்து கொண்டு இதுவரை உங்கள் வாழ்வில் உள்ள அனைத்து கஷ்டங்களும் பிரச்சனைகளும் நீங்கி நீங்கள் உங்கள் வாழ்வில் இழந்த பாக்கியத்தை மீட்டெடுத்து உங்களுக்கு சகல சௌபாகியங்களும் கிடைக்கப்பெற்று உங்கள் வாழ்க்கையை மிகவும் சிறப்பானதாக மாற்றிக்கொள்ள Sivasakthi Jodhida Nilayam-த்தை அணுகவும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களும் மாறிக்கொண்டே இருக்கும் இவ்வுலகில் மாற்றம் ஒன்றே மாறாதது. ஆகையால் உங்கள் வாழ்விலும் சிறப்பான மாற்றம் பெற உடனே Sivasakthi Jodhida Nilayam-த்தை தொடர்பு கொள்ளுங்கள். வெற்றி நிச்சயம். கீழே உள்ள பிளே பட்டனை கிளிக் செய்து முழு வீடியோவையும் பார்க்கவும்.